அனைவருக்கும் வணக்கம். தோன்றி புகழோடு தோன்றுக என்ற வள்ளுவனின் வாய்மொழிக்கிணங்க புகழோடு தோன்றி புகழோடு மறைந்த டாக்டர் APJ Abdul Kalam அவர்களின் பிறந்த நாளுக்கான நினைவலைகள் இதோ. பூக்கின்ற பூக்கள் எல்லாம் பூஜைக்கு ஆவதில்லை, அதுபோலத்தான் பிறக்கின்ற மனிதர்கள் எல்லாம் பெருமைக்குரியவராவதில்லை. எத்தனையோ பேர் பிறந்தது தெரியாமல் இறந்தது தெரியாமல் மண்ணோடு மண்ணாக மக்கி அழிகின்றனர். ஆயிரத்தில் லட்சத்தில் ஓர் இருவர் தான் இறந்தும் இரவாமலும் வரலாற்றில் வாழ்கின்றனர். ஒரு மனிதன் என்பவன் வரலாற்றில் வாழ வேண்டும். அதுவே பெருமை மிக்க வாழ்வு, போற்றத்தக்க வாழ்வு, இந்த பூமியில் பிறந்ததற்கான பயனுமாகும். ஒருவன் தனக்குத்தானே பிறந்த நாள் விழாக்கள் கொண்டாடி உற்றார் உறவினர் அனைவரையும் ஒன்று கூட்டி அவர்களும் கோரஸாக ஹாப்பி பர்த்டே டு you என பாடி பெருமைப்பட்டுக் கொள்வதை விட அவன் பிறந்த நாளை அவன் பிறந்த நாடே கொண்டாட வேண்டும். அதுவே சாலச் சிறந்தது. நமது APJ Abdul Kalam அவர்களின் பிறந்த நாளை அவர்கள் பெற்றோர்கள் கொண்டாடினார்களோ இல்லையோ, பரந்து விரிந்து கிடக்கும் இந்த தேசம் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 15ஆம் நாள் கொண்டாடி அவரது புகழை மென்மேலும் சிறப்பிக்கின்றோம். மனிதர்கள் பல வண்ணங்களில் காணப்பட்டாலும் அவர்களில் நல்ல எண்ணங்கள் படைத்தவர்களே அழகானவர்கள். வண்ணங்களில் இல்லை வாழ்க்கை, உங்கள் மன எண்ணங்களில் உள்ளதே வாழ்க்கை என்ற கருத்தை வலியுறுத்தியவர் அப்துல் கலாம் ஆவார். கலாம் அவர்கள் சிறு வயதிலேயே 5ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் போது தனது ஆசிரியரான சிவசுப்பிரமணிய ஐயர், மாதா, பிதா, குரு, தெய்வம் இவர்களில் உங்கள் வாழ்வில் பெரும் பங்கு வகித்தது யார் என்ற கேள்விக்கு குரு என்று பதிலளித்தார் கலாம் அவர்கள். இதிலிருந்து ஆசிரியர் மேல் எவ்வளவு பற்று வைத்துள்ளார் என்பது தெளிவாகிறது. தமிழகத்தின் தவ புதல்வரான கலாம் அவர்கள் உலகின் கவனத்தை தன் பக்கம் திருப்பியவர். அறிவியல் துறையில் சர் CV ராமனுக்கும் சந்திரசேகருக்கும் அடுத்தபடியாக மிக உயரிய பல விருதுகளை பெற்ற தமிழராவார். அதனால்தான் தமிழ் திருநாடு இந்தியாவின் முதற் குடிமகன் என்ற பட்டத்தை வழங்கி சிறப்பித்தது. சென்னையில் உள்ள ராமகிருஷ்ணா மிஷன் இல்லத்து விழாவில் பங்கேற்று முடித்துவிட்டு திரும்பும்போது கலாம் அவர்களை ஹரிஹரன் என்னும் மாணவன் சந்தித்து, ஐயா, நான் தங்களிடம் ஒரு கதை சொல்ல வேண்டும் என்று கூறினான். அமைதியாக அவன் அருகில் அமர்ந்து கதை கேட்க தொடங்கிய கலாம் அவர்கள் மாணவன் கதையை தொடங்க, பூதம் ஒன்று கடவுளிடம் சென்று இந்தியாவை ஆட்சி செய்யும் எனக்கு ஒரு வரம் வேண்டும் என்றது. பூதத்தை தட்டி கழித்து அனுப்ப நினைத்த கடவுள் பூதம் திரும்பிச் செல்வதாக இல்லை என்பதை உணர்ந்த கடவுள், சரி, நான் உனக்கு 3 வேலைகள் தருகிறேன். இந்த 3 வேலைகளையும் நீ சிறப்பாக செய்து முடித்தால் இந்தியாவை ஆட்சி செய்யும் வரம் உனக்கு அளிக்கிறேன் என்றது கடவுள். முதலாவதாக வானத்தில் உள்ள நட்சத்திரங்களை எண்ணி வரும்படி உத்தரவிட்டது கடவுள். பூதம் அதை சிறப்பாக செய்து முடித்தது. இரண்டாவதாக மணலை எண்ணி வா என்று கூற அதையும் சிறப்பாக செய்து முடித்தது. மூன்றாவதாக தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகளையும் சாதிகளையும் எண்ணி வரும்படி உத்தரவிட்டது கடவுள்.
சென்ற பூதம் திரும்பி வரவே இல்லை. இக்கதை கலாம் அவர்களுக்கு மிகவும் பிடித்துவிட்டது. ஆஹா, அற்புதமான கதை என்று கூறி கதையின் முடிவில் தன் கையெழுத்து இடப்பட்ட புகைப்படம் ஒன்றை அந்த மாணவனுக்கு அளித்து சிறப்பித்தார். மின்மினி பூச்சியின் ஒளியை வியந்தவன் வீதியை கூட ஒளிர வைத்தான். கடலை பார்த்தும் நாவரண்டவன் அதனை கூட குடிநீராக்கி வைத்தான். மழையை பார்த்து அதிசயத்தவன் செயற்கை மழையை கூட தூர வைத்தான். நிலவை பார்த்து கதையை சொன்னவன் இன்று நிலவில் நின்று கதை பேசுகின்றான். இவ்வாறு எண்ணற்ற செயல்கள் எல்லாம் செய்து இருளில் நின்ற மக்களை வெளிச்சங்களுக்கு அழைத்துச் சென்றது நாம் கற்ற கல்விதான். அத்தகைய கல்வியினை மாணவ மாணவருக்கு ஊட்டுவதிலேயே மிக அதிக பங்காற்றியவர் கலாம் அவர்கள். வெள்ளத்தனே மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு. ஆறு, குளம், குட்டை போன்றவற்றின் ஆழம் எதுவாயினும் நீரின் தன்மை எதுவாயினும் அல்லி மலர் மேலிருந்து பூக்கிறது. அதுபோலத்தான் மலையளவு பிரச்சனை உள்ள எந்த ஒரு ஆணும் பெண்ணும் இலக்கை அடைய நினைத்தால் வெற்றி நிச்சயம் என்ற இந்த திருக்குறளும் இத்திருக்குறளின் பொருளும் கலாம் அவர்களை கவர்ந்த ஒன்றாகும். எங்கள் கலாம் அப்துல் கலாம் இன்னும் சிறிது காலம் வாழ்ந்திருக்கலாம். இன்னும் கோடி இளைஞர்களை சந்தித்திருக்கலாம். இளைஞர்கள் வாழ்வில் எழுச்சி ஊட்டியிருக்கலாம். உண்மையையும் நேர்மையையும் வளர்த்திருக்கலாம். ஊழலற்ற பாரதத்தை கண்டிருக்கலாம். காலனின் கண்ணை விட்டு ஒளிந்திருக்கலாம். அணுமேதை அப்துல் கலாம் இன்னும் சிறிது காலம் வாழ்ந்திருக்கலாம். புகழோடு தோன்றி மறைந்த டாக்டர் APJ Abdul Kalam அவர்களுக்கு என்னுடைய இதய அஞ்சலியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.